இல்லை ஏ கஞ்சி தான்.
நம்ம கொஞ்சம் எல்லாரும் இட்லி எவ்வளோ மட்டும் கஞ்சியா?
சேர்ந்துட்டாப்ல.
யாருங்க குட்டி புலி? ஒரு நாளைக்கு எத்தனை இட்லி சாப்பிட குட்டி புலி?
ஒரு நாளைக்கு ரெண்டு இட்லி.
ரெண்டு தான் ஒரு வேளை.
ஒரு நாளைக்கு இல்லை, ஒரு
ஆ
ஒரு வேளை.
வேளைக்கு ஒரு இட்லி. ஒரு இட்லி, ஒரு இட்லி, ரெண்டு இட்லி.
ஒரு வேளைக்கு ஒரு இட்லி, ஒரு இட்லி ரெண்டு இட்லி. ஆ மதியத்துக்கு
சல
நைட்டு கொஞ்சோண்டு சாப்பாடு.
கொஞ்சோண்டு சாப்பாடு, நைட்டுக்கு
நைட்டுக்கு ஏதாவது தோசை அந்த மாதிரி ஏதாவது.
ஒரு தோசை சாப்பிட்றியா?
அரை தோசை அந்த மாதிரி.
அது தோசை அப்படி
அரை தோசை.
ஸ்பெஷல் தோசை
ஒன்று விட்டு மிச்சத்தை போல குட்டி அவன் சாப்பிட்ருவானா? சுப்பு சாப்பிட்ருவானா?
சாதா ஊத்தாப்பம் இருக்குல்ல, அதுல பாதி.
அதான் பாதி ரெண்டு தோசை.
ஸ்பெஷல் தோசை எப்படி வச்சா?
அது ஒரு வாரத்துக்கு வச்சுக்குவான், சாப்பிட்டு சாப்பிட்டு மடிச்சு வச்சுக்குவான்.
ரோஸ்ட்லாம் சாப்பிடணும்னு நினைச்சாருன்னா போதும். நீ ரோஸ்ட் வாங்கிக்கிறியா, நான் பாதி எடுத்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு
சரி சரி. ஏய், இது குட்டி புலி வந்து சொல்லிட்டாரு, ரெண்டு இட்லி இப்படி. நீ எவ்வளோ காலையில் எவ்வளோ சாப்பிடுவ? எத்தனை இட்லி?
நான் உண்மையா சொல்லணும்னா வெளியில வந்தா சாப்பிடுறது காலை சோறு எங்களுக்கு கிடையாது. நாங்கள் ஏந்திரிக்கிறது நைட்டு பன்னெண்டு ஒரு மணி ஆகிடும். மதியம் நாங்கள் ஏந்திரிச்சு அப்போ என்ன இருக்கோ அதான் சாப்பிட்டுக்கிறது. ஆனால் இட்லி காலைல ஏந்திரிச்சு சாப்பிடணும்னா ஒரு ஏழு இட்லி சாப்பிட்றோம்.
ம்
ஏழு இட்லி, ரெண்டு ஆஃப் ஆயில், ஒரு ஆம்லேட், அவ்வளோதான்.
ஏழு. ஒரு ஆம்லெட் போதும்.
அது போதும்.
இவனுக்கு பத்து பேர் செலவு.
பாருங்க, இவர் ரெண்டு இட்லி மட்டும், ஆம்லெட் அப்பாயிலாம் கிடையாதா?
அரை ஆம்லெட்.
அரை ஆம்லெட்டு.
அரை ஆம்லேட் எல்லாமே அரை அரை.
அப்படியே அவர் இவர்லேருந்து ஒரு நாலு பங்கு சேர்த்து வச்சுக்கிட்டுன்னா அவர் சாப்பிடுவார்.
இந்த இட்லி எடுத்துக்கணும் எல்லாரும் ரெண்டு.
நான் எனக்கு கேட்டீங்களா தமிழ் கேளுங்க, அவங்க மட்டும் தப்பா பாருங்க.
சோத்து முட்டைண்ணே, பேரே சோத்து முட்டை வச்சிருக்க, அப்புறம் சொல்லையா வேணும்? மூட்டை மூட்டையா சாப்பிடுவோண்ணே.
அப்படிலாம் இல்லை, பேர் தான் அது.
இதெல்லாம் ஏமாத்துறது எங்களுக்கு தெரியாது அவங்களை பத்தியே.
இந்தா அந்தானுக்கு
அதாவது நம்ம உருவத்தை வச்செல்லாம் இடம் முடியாது. நம்மளாம் ரொம்ப ரொம்ப கம்மி சாப்பிட்றோம்.
போதுமா?
போதும்.
அவங்களுக்கு அந்த ஒரு இட்லி மட்டும்.
ஐயா ஐயா,
நம் நம்ம எப்போவுமே கஞ்சி தான். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டுகளுக்கெல்லாம் நமக்கு பிடிக்கிற பிடிக்குமான்னு தெரியாது. அதனால் அவங்களுக்குலாம் இட்லி வச்சுட்டு நம்ம கஞ்சி எப்போவுமே கஞ்சி குடிக்கிறதுனால கஞ்சி கஞ்சி சிக்கன்.
நீ எடு வைக்கிறதுல தலைவர் எடு. சேலஞ்ச் வச்சிருமா?
ஆமா,
ஏனுங்க
வாங்க உட்காருங்க.
வாங்க, யார் கூட
சேலஞ்சு நைட்டுக்கு உங்களுக்கு உனக்கு மரியாதைக்கு சேலஞ்சு.
நிறைய இருக்குல்ல, கம்மி பண்ணணுமாண்ணா?
என்ன சேலஞ்சுண்ணா?
Food challenge.
நான் நேமா இல்லையாண்ணா உனக்கு?
அநியாயம்லாம் இல்ல, சேலஞ்சுனா சேலஞ்சு தான்.
அப்படா வச்சுக்க, நாங்களும் ஒத்துக்கிறோம் ஒத்துக்கிறோம் சேலஞ்சுக்கு.
ஆ ஆ
ஒரு மீன் தான் வைக்கணும், அவர் ஒரு ரெண்டா மீன் வைக்கணும். ரெண்டு பேரும் சேலஞ்சு.
உனக்கு அவனுக்கு வச்சிருமா?
நான் ஜெயிக்க மாட்டேன், அவரு சாப்பிட்றவங்க தான். அவர் என்ன அடிச்சு நிமித்துறாரு.
அடே சோம்பேறி
நான் ரெடி.
நான் செத்துருவேன்.
வர சொல்லு. வா வாடா வாடா, நீ வாடா, பார்த்துக்கலாம், வாடா வாடா, நீ வாடா.
வாடா, ஏரியாக்கு வாடா. என்னடா மாட்டி
உயிர் பிரிஞ்சிரு. ஆல்ரெடி சோழி முடிஞ்சுதான் கிடக்கு.
அவனும் அமைதியா இருக்கான் ஆளு.
யாரு? என்னாச்சு? ஏ குட்டி புள்ளிக்கு என்ன வைங்க? ஐயே,
குட்டி பிள்ளை அந்த சோறு அதுவே அந்த ஒரு
என்ன அதுலயும் ஒதுங்குது. ஏ கோடு, இந்த பிக் பாஸ்ல கோடு ஓட்ட மாதிரி கோடு ஓடுறாப்ல. என்ன
எதுக்குண்ணா அது?
அது ரசம் ரசம்.
அது ரசம்? சோ அதுக்கு ரசத்துக்கா?
இவங்களா
நாங்களும் தெரியாம இது வந்துட்டோமா? அட ஆண்டவனே.
குட்டி இன்னைக்கு ரசமே வைக்கலையா? நீ என்ன சோத்தை ஒதுக்கி வைக்கிற?
வீடியோ எடுத்து
என்னது? ரசம் இல்லையா?
குழம்பு குழம்பு அந்த மாதிரி தான்.
எம்மா என்னம்மா பண்ற?
இல்லை சாப்பிடுச்சா?
நீங்க ஸ்கூல் போயிட்டு
ரொம்ப ஏதாவது பசிக்கும் சோறு கொடுக்கலாம்.
வீட்டுல பிள்ளைகளை எப்படி சாப்பிடும்?
குண்டு கரண்டி எடுத்து கொடு, குண்டு கரண்டி.
ஸ்கூல் போயிட்டு வந்தா பசிக்குங்க பிள்ளைகளுக்கு.
பசிக்கிற நேரத்துல இங்க சாப்பிட மாட்டாங்க. இவங்களுக்கு சோறு தான் இருக்கு, அங்காடி தானே இருக்கு, சோறு எதிரி தானே.
சோறு எதிரி.
மீன் வேணும்.
சாப்பிட முடியா?
அதான் மீன் திங்க மாட்டேன்.
என்ன அப்ப நாம
ப்ரோ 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 ரெண்டு பேர் பொண்ணா?
வாவ், பீட்ரூட் அருமையான காய்.
ஆ யாருக்கு?
ரெண்டு பேர் பொண்ணா உங்களுக்கு?
ஏய் உனக்கு ரெண்டு பையன்.
எனக்கு ரெண்டுமே பையன், அண்ணனுக்கு ரெண்டு பொண்ணு. அது
ஆ
நான் காய் வச்சுக்கேன்.
எனக்கு இவனே இந்த இன்னொருத்தர் இருக்கான்ல, ரெண்டு பையன் எனக்கு.
எனக்கு இவருக்கு அட்டியல் தயிர் தரமானு சொல்லிட்டாங்க.
சரி சரி.
இது என்ன?
சாரி தந்தி எனக்கு வச்சிருக்கேன்ப்பா.
பீட்ரூட்டு
அட பாவிகளா,
ஆ சாரி கை
அது அது
என்னது
நல்லா சாப்பிட முடியல.
காய்கறிலாம் சாப்பிடுவாங்களாடா? எனக்கே தெரியாது.
அவன் ஆடா மாடா.
அதானே
எப்படி என்ன சார், எப்படி குழம்பு
காய்கறிலாம் சாப்பிடுவாங்களாடா?
காய் சாப்பிடணும், நமக்காக வருது.
சார்?
நமக்கா படுத்துடா.
இங்கே இது?
சாப்பிடுவா பாப்பா.
அடே அப்பாவை கூப்பிடு, பெரியப்பா கூப்பிடுறான்.
சிஎன்சி
சரி
ஐயோ குழம்பு கொஞ்சமா சாப்பிடுங்க.
அப்படியே
நான் அப்படியே எடுத்துக்கிறேன்.
தட்டு எடுத்து ஊற்றக்கூடாது அப்படி.
ஏ அவர் மீன் வைக்கிறதுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிட்டாரியா?
அவ வந்து இது வேலை செஞ்சுட்டு சொல்லி குழம்பு மட்டும் ஊத்து.
குழம்பு எடுத்து கொடு.
குழம்பு மட்டும் ஊத்து, வேற எதுவும் செய்யாத.
அப்படியே அந்த மாதிரி
குட்டி பிடி மீன் எடுத்தீங்கப்பா.
சின்ன மீனா சின்ன மீனா
ஏமே அந்த வீடியோ மாதிரி ஒரு வீடியோ பண்ணிருமா? சாம்பு வைக்கிற வீடியோ.
பாருங்க, பெரிய மீனா அடிச்சாங்க.
இல்லை வேஸ்ட் பிளேட் ஒன்று இல்லையா?
ஒரு தட்டு எடுக்கணும்ல சியான்றா, ஒரு வேலை பார்க்க மாட்டேங்க.
வண்டி வண்டி யாரா இது?
ஒரு தட்டு தாங்க எத்தனை போடுறதுக்கு. தட்டா தட்டா.
ஏன் சுட்டு சாப்பிட்ட அந்த மீன் தான். இப்போ எப்படி இருக்கு சாப்பிட்டு சொல்லு பார்க்கலாம்.
நல்லா இருக்கு
நீ மீனை சாப்பிடவே இல்லை, புள்ளி.
குழம்பு சூப்பரா இருக்கு.
ஏய்
நீ ஏன் சாப் நீ ஏன் சாப்பிட
குழம்பு நல்லா இருக்குண்ணா.
சாப்பிடாம இருக்கலாம்.
குழம்பு நல்லா இருக்குண்ணா, சாப்பிட்டுறேன்.
நல்லா இருக்கு.
குட்டி பிள்ளை என்ன எப்படின்னு சொல்லல.
சாப்பிடல, வாய் அடைச்சிருக்கு.
தண்ணி குடி வாயெடுத்துதான்.
எலி எங்க ஆளே காணும்.
ம் சோறு சோறு
சோறு சோறு குழம்பு குழம்பு.
சோறு போட்டு வர சொல்லவா?
ஆ இருக்கு, இன்னும் இருக்கு. மீன் பின்னாடி ஒளிஞ்சிருக்கு.
மீன் பின்னாடி ஒளிஞ்சிருக்கா?
இருக்கு.
நீங்க இனிமேல் சாப்பிடாம இருக்கீங்க.
இந்த போட்டியில குட்டி புலி ஜெயிச்சிருவாரு போலயே. சத்திர சோத்தக்கானா?
மக்கள் துப்பட்டா அதிகம் தருவேன். நான் தான் ஜெயிக்க போறேன்.
ஆ இந்த வீடியோ ஒரு நல்ல ஒரு சமையல், நல்ல ஒரு விருந்து.
தரமான வந்து
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேற குட்டி புலி மோசமான லைக் போட்டுருங்க. என்ன சுப்பு, நீ எவ்வளோ பேசுவ?
நான் பேசுவ வீடு பில்டிங்கா இருக்கு, எக்கோ கேட்குமேனு பேசல.
வாய வாயை வச்சு பல வடைகள் சுடுவான்.
இது கிடையாது. சாப்பாடு நல்லா இருக்குல்ல, அப்புறம் அது முக்கியம் பார்க்கணும்ல.
சரி சரி சரிங்கண்ணா.
நமக்கு சோறு தானே முக்கியம்.
எனக்கு உண்மையை சொல்ல அந்த குழம்பு வந்துட்டு வித்தியாசமா இருக்கு. எங்க ஊர் ஸ்டைல் இல்ல, இந்த ஊர் ஸ்டைல்ல ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. புளிப்பா நல்லா ஓரளவு ஓகே, சூப்பரா இருக்கு.
முடிச்சிருவா அந்த நான் முடிச்சிருவா.
ரொம்ப அருமையான குழம்புப்பா.
ம்.